நம்ம கரெக்டாக பிரிதிவிமங்கலத்திலிருந்து வீரசோழபுரம் செல்லும் சாலையில் புதிதாக கட்டப்பட்டு கொண்டு இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் இந்த விபத்து நடந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து பேருந்து வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்காங்க. அந்த பயணிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா மாடு குறுக்கால வந்த காரணத்தினால பேருந்து வந்து பார்த்திங்கன்னா குப்புற சாஞ்சு விட்டது. இதில் வந்த பயணிகளுக்கு சிறிய காயத்துடன் மீட்கப்பட்டு ஜிஹெச்சுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் அனுப்பப்பட்டிருக்கு. ஒரு பத்து பேர்த்துக்கு சிறிய காயத்துடன் மீட்கப்பட்டிருக்கார்கள் இந்த பேருந்துலேருந்து. இந்த பேருந்தில் ஓட்டின பயணிக்கும் சிறிய காயத்தோடு மீட்கப்பட்டு எல்லாமே அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. கரெக்டாக அந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம kallakurichi to Degadurugam செல்லும் சாலையில் பிரிதிவிமங்கலத்தில் தான் அந்த பேருந்து வந்து பார்த்திங்கன்னா கவிழ்ந்திருக்கு. ஒரு மாட்டால் நடந்த விபத்து தாங்க. மக்கள் இன்னைக்கு இந்த பஸ்ஸோட சாஞ்சிருக்காங்க.
யாருக்கும் உயிர்லாம் எதுவும் இல்லைல்ல?